ஐயப்பன் பக்தர்கள் ஏன் கார்த்திகை மாதத்தில் விரதம் செய்கிறார்கள்? இது ஒரு ஆழமான பக்தி பயணம். ஐயப்பன் பக்தர்கள் ஏன் கார்த்திகை மாதத்திலேயே விரதம் ஆரம்பித்து சபரிமலை ஏறுகிறார்கள்? அதன் பின்னால் இருக்கும் ஆன்மீக அர்த்தத்தை பார்க்கலாம். கார்த்திகை மாதம் என்பது தீ மற்றும் ஒளியின் மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் சூரியன், சந்திரன், அக்கினி மூன்று சக்திகளும் உயர்ந்த நிலையில் இருப்பதாக வேதங்கள் கூறுகின்றன. இதனால் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சுத்தப்படுத்த இது சரியான காலம். ஐயப்பன் பக்தர்கள் நாற்பத்து ஒன்று நாள் விரதம் செய்வது சாதாரண விதி அல்ல. ஒவ்வொரு நாளும் எளிமை, தியானம், தவம், அன்பு இவை அனைத்தையும் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கான பயிற்சி. கார்த்திகை மாதத்தில் இந்த சக்தி இரட்டிப்பாக இருப்பதால் பக்தர்கள் இந்த காலத்திலேயே விரதத்தை தொடங்குகிறார்கள். இந்த மாதம் உபாசனைக்கான சிறந்த நேரம் என்று தந்திரங்கள் கூறுகின்றன. இரவு நேர தீபம், நெய் விளக்கு, சாந்த வாசனை இவை அனைத்தும் மனதை அமைதியாக்கி பக்தியை பல மடங்கு உயர்த்துகிறது. அதனால்தான் கார்த்திகை தீபம் முதல் ஆயிற்று தீபம் வரை பக்தர்கள் ஆன்மீகமாக மிக அதிகமாக ஈடுபடுகிறார்கள்.